கனேடிய மத்திய வங்கியின் அதிரடி அறிவிப்பு, வட்டி வீதம் குறைப்பு. 4 ஆண்டுகளில் முதல் முறையாக முக்கிய வட்டி வீதத்தை கனேடிய மத்திய வங்கி குறைத்துள்ளது. மத்திய வங்கி அதன் வட்டி விகிதத்தை 25 அடிப்படை புள்ளிகளால் குறைத்துள்ளதாக மத்திய வங்கி நேற்று அறிவித்துள்ளது. அடிப்படை பணவீக்கம் ஒரு நிலையான அளவில் தளர்த்தப்படுகிறது. அதன் சாத்தியக்கூறுகள் தற்போது ஏற்பட்டுள்ளதாகவும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். புதிய அறிவிப்பின்படி 4.75 வீதமாக வட்டி வீதம் காணப்படுகிறது. விரைவில் அது மேலும் குறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜூலை மாதத்திலிருந்து வட்டி வீதம் 5% பேணப்பட்டு வந்தது. 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மத்திய வங்கி அதன் முக்கிய வட்டி விகிதத்தை அதிகரித்தது. பணவீக்கத்தில் ஏற்பட்ட அதிகரிப்பு காரணமாக வட்டி வீதம் அதிகரிக்கப்பட்டது. தற்போதைய நிலையில் பணவீக்கம் குறைவடைந்து வருவதாகவும் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். அடுத்து வரும் சில மாதங்களில் மற்றுமொரு கட்டமாக வட்டி வீதத்தை குறைக்க கனேடிய மத்திய வங்கி தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.